ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Chennai சைதாப்பேட்டையில் உள்ள ஆட்டு இறைச்சி கடையில் கிட்டத்தட்ட எழுநூறு கிலோ கெட்டுப்போன ஆட்டு இறைச்சி பறிமுதல் செய்யப்பட்டது சாப்பாட்டு பிரியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு வாரங்களுக்கு முன் சென்னைக்கு வந்த ரயிலில் ஒரு டன்னுக்கும் மேலான கெட்டுப்போன ஆட்டு இறைச்சி கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து சென்னையில் உள்ள உணவகங்களில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனை செய்து வருகின்றனர். சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள ஒரு ஆட்டு இறைச்சி மொத்த கடையில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்ட போது கிட்டத்தட்ட எழுநூறு கிலோ அளவுக்கான கெட்டுப்போன ஆட்டுக்கால்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுகுறித்து சென்னை உணவு பாதுகாப்பு அதிகாரி சதீஷ்குமார் கூறுகையில், கிட்டத்தட்ட எழுநூறு கிலோ கெட்டுப்போன ஆட்டுக்கால்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அதனை சோதனை செய்து கெட்டுப்போனது உறுதிப்படுத்தப்பட்டு மாநகராட்சி மூலம் அப்புறப்படுத்தப்பட்டதாகவும் கூறினார். இந்த கெட்டுப்போன ஆட்டிறைச்சி டெல்லி, கன்னியாகுமரி ரயில்கள் மூலம் பெறப்பட்டதாகவும் இவை பில்கள் ஏதுமின்றி வாங்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார். இவை சின்ன ஹோட்டல்களில் இருந்து பெரிய ஹோட்டல்கள் வரை சப்ளை செய்யப்படுவதாகவும் அது தற்போது தடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் அவர் கூறுகையில், இவ்வாறு ஆட்டு இறைச்சியை விற்பவர்கள் ஆட்டு இறைச்சியை பாதுகாக்கும் முறை பற்றி தெரியாமல் வைத்திருப்பதாகவும் அரசு மூலம் வழங்கப்படும் உணவு பாதுகாப்பு முறை குறித்த பயிற்சி பெற்று தொழில் செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இவ்வாறு பெரிய அளவில் கெட்டுப்போன ஆட்டு இறைச்சி கண்டுபிடிக்கப்பட்டது சாப்பாட்டு பிரியர்கள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.